Hi friends, welcome back to Happy Home. இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான சௌ சௌ கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் தான் ட்ரை பண்ணியிருந்தேன். ரெசிபி நல்லாவே வந்திருந்ததுனால வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஒரு குக்கரில் அரை கப் பாசிப்பருப்பு நல்லா கழுவிட்டு சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரே ஒரு சௌ சௌ வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூட ஒரு 4-5 சின்ன வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, இது எல்லாத்தையும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 5-6 பல் பூண்டையும் சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு தண்ணி விட்டு கூடவே மஞ்சத்தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் ஒரு 2லேருந்து 3 விசில் விட்டோம் அப்படின்னா போதும். ரொம்ப அதிகமாக வேக விட்டோம் அப்படின்னா எல்லாமே குழஞ்சி போயிடும், அப்போ டேஸ்ட் நல்லா இருக்காது. கூடவே கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்து ஒரு 3 விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட சேர்க்குறதுக்கு ஒரு சின்ன பீஸ் தேங்காய் எடுத்து அது கூட ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்து நல்லா கொரகொரப்பாக அரைச்சி வச்சுக்கலாம். ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக இல்லாமல் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். பாசிப்பருப்பும் சவுச்சவும் இந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறம் இதை வந்து மறுபடியும் நம்ம அடுப்பில் வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டை வந்து இது கூட சேர்க்க போகிறோம். உங்களுக்கு ஒரு சைட் டிஷ் மாதிரி வேணும் அப்படின்னா தண்ணி அதிகமாக சேர்க்க வேண்டாம். இதையே வந்து நம்ம குழம்பு மாதிரி ஊற்றி சாப்பிட்லாம், அதுவுமே சூப்பராக இருக்கும். அப்படி சாப்பிட்ற மாதிரி இருந்தால் கொஞ்சம் தண்ணி அதிகமாக வச்சுக்கோங்க. மிக்சி ஜாரை வந்து நல்லா அலசி அதிலே ஊற்றிக்கிறேன். நம்ம காரத்துக்கு இதில் மிளகாத்தூள்லாம் சேர்க்கவே போகிறதில்ல, இதுவே வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதுக்கு ஒரு காரமான உருளைக்கிழங்கு ஃப்ரை அந்த மாதிரி வச்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். இல்லைனா வெறும் அப்பளம் வச்சு கூட சாப்பிட்லாம், டேஸ்ட் அல்டிமேட்டாக இருந்துச்சு. அவ்வளோதான். இது ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சிச்சு அப்படின்னா போதும். ஃபைனலாக வந்து இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துர்லாம். பெரிய வெங்காயம், கடுகு, ஜீரகம், வரமிளகாய் சேர்த்து பெரிய வெங்காயம் நல்லா வதக்கி இது கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், சிம்பிளான சௌ சௌ கூட்டு வந்து ரெடி ஆயிரும். இதை வந்து நீங்கள் இட்லி தோசைக்கு கூட வந்து சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்துச்சு. சாப்பாட்டுக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே வந்து நல்ல சைட் டிஷ்ஷாக இருக்கும். இதே மாதிரி ரெசிபி வீடியோஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வீடியோ போட்டதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங்.